அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித மதீனா முனவ்வரா. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், மக்காவில் நீ ஏற்படுத்திய அருள் வளத்தை போன்று இரு மடங்கை மதீனாவில் ஏற்படுத்துவாயாக என பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஆறு ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனா என்பதற்கு பட்டணம், நகரம் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இந்த பட்டணம் சவுதி அரேபியாவின் மேற்கு மாநிலத்தில், பழைய ஹிஜாஸ் மாநிலத்தில் யான்பு துறைமுகத்தில் இருந்து கிழக்கே சுமார் இருநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், மக்காவிற்கு வடக்கே சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும், ஜித்தாவுக்கு வடக்கே சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமையப்பெற்றிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், மதீனாவின் இரு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதி என்னுடைய நாவினால், என் வாயிலாக புனிதமானதாக ஆக்கப்பட்டுவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு செய்தி, பாம்பு தன்னுடைய புற்றில் சென்று அபயம் பெறுவது போல் விசுவாசம், அதாவது ஈமான், மதீனாவிலே அபயம் பெறும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஏழு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறானியத்தானவர்கள், அதாவது பிரகாசமானவர்கள். அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருப்பதனால் மதீனா முனவ்வரா, ஒளி பொருந்திய மதீனா என்று அழைக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனாவின் வாசல்களில் வானவர்கள் இருப்பர். மதீனாவிற்குள்ளே பிளேக் போன்ற கொள்ளை நோயும் தஜ்ஜாலும் நுழைய முடியாது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் வீரண வீரமரணம் அடையும் பாக்கியத்தை எனக்கு வழங்கி அருள் புரிவாயாக. என்னுடைய மரணத்தை உன் தூதருடைய, அதாவது மதீனாவில் ஏற்படுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவில் தன்னுடைய இறப்பு அமைய வேண்டும், அந்த அளவிற்கு புனிதத்துவம் வாய்ந்தது அந்த மதீனா மண் என்று உமர் பின் ஹத்தாப் அவர்கள் பிரார்த்தித்து வந்தார்கள். அந்த பிரார்த்தனையின் அடிப்படையிலே அவர்கள் மதீனாவிலேயே மரணமடைந்து மதீனாவிலேயே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்கின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனா அது புனித நகரமாகும், அதன் மரங்கள் வெட்டப்படக்கூடாது. யார் அவ்வாறு மதீனாவுடைய மரங்களை வெட்டுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபமும் வானவர்கள் மற்றும் மக்கள் அனைவரின் சாபமும் ஏற்படும் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் இரண்டு ஆறு ஐந்து ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற சிறப்புகளாலும் மேன்மையாலும் பாக்கியங்களாலும் அந்த புனிதமான மதீனா முனவ்வரா அமையப்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அத்தகைய புனித ஸ்தலத்தை அடைந்து அதனுடைய பாக்கியங்களை பெறுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.